Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகாரினுடைய கண்களை கர்த்தர் திறந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ஆதாம் ஏவாள் இவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்க திறந்த கண்ணு வேற, இங்க திறந்த கண்ணு வேற. ஆவிக்குரிய கண்கள், மாம்சீக கண்கள், இந்த இரண்டு கண்கள் இருக்கிறது பிரியமானவர்களே. ஏதேன் தோட்டத்துல ஆவிக்குரிய கண்கள் ஆதாம் ஏவாளுக்கு திறக்கப்பட்டிருந்தது வரை ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் நெருக்கமான உறவு இருந்து கொண்டிருந்தது. தினந்தோறும் ஏதேன் தோட்டத்துக்கு ஆண்டவர் வருவாரு. குளிர்ச்சியான நேரத்துல அவர்களோடு கூட கரங்களை பிடித்து கொண்டு அவர் உலாவுவார், அவர்களோடு கூட பேசுவார், அவர்களும் ஆண்டவரோடு கூட பேசுவார்கள், நெருக்கமாய் இருப்பார்கள், அவ-, அவ-, அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்வார்கள், அவரோடு கூட விளையாடுவார்கள். அப்படி தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருந்தது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சத்துருவின் தந்திரத்திற்கு தங்களை விற்று போட்டவர்களாக அந்த பழத்தை என்றைக்கு சாப்பிட்டார்களோ அன்றைக்கு இந்த ஏழாம் வசனத்துல பார்த்தது போல அவர்களுடைய கண்கள், பாவ கண்கள், மாம்சீக கண்கள் திறக்கப்பட்டது. மாம்சீக கண்கள் திறக்கப்பட்ட உடனேயே ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டது. ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவானது அங்கே ஒரு பிளவ, ஒரு பெரிய பிளவாய் தோன்றினது பிரியமானவர்களே. இருவருக்கும் இருந்த உறவு பிளவுபட்டது. அவர்களுடைய மாம்சீக கண்கள் திறக்கப்பட்ட அன்றைக்கு என்னைக்கும் போல ஆண்டவர் வந்தாரு. ஆனா அன்றைக்கு ஆண்டவரை பார்க்க அவர்கள் துணியவில்லை. அவருடைய சத்தத்தை கேட்டு இருவரும் ஓடி ஓடி போய் தங்களை ஒளித்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்திலே ஏற்பட்ட அந்த பிளவானது இன்று வரை தேவனுக்கும் நமக்கும் இருந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. அதனால்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, வனாந்தரத்துல ஆகார் சுற்றி திரிந்த பொழுது தண்ணீருக்காக தன் மகன் துடிக்கிறத பார்த்துட்டு தண்ணீர் இல்லாம அழுது கதறினப்ப ஆண்டவர் அவளுடைய கண்களை திறக்கிறார். அப்பொழுதுதான் அவளுடைய பக்கத்துல ஒரு துறவு, ஒரு பெரிய கிணறு இருப்பதை அவள் காண்கிறாள். அதுவரை அந்த கிணறானது அவளுடைய கண்களுக்கு மூடப்பட்டிருந்தது. காரணம், அவளுடைய ஆவிக்குரிய கண்கள் மூடின நிலைமையில தன்னுடைய பிரச்சனையே யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை காண முடியாமல் இருந்தாள். ஆண்டவர் அவளுடைய கண்களை திறந்த பொழுது பக்கத்திலேயே இருந்த ஆசீர்வாதத்தை அவள் கண்டு கொள்ளாள். இன்னைக்கு நாமும் கூட நம்முடைய அருகாமையிலே இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாதபடிக்கு நம்முடைய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய கண்களை திறந்தாரேயானால், அதற்கு நாம் ஒப்பு கொடுத்தோமேயானால் கட்டாயம் நமக்கு அருகில இருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், காண முடியும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது பிலேயாமை குறித்து பார்க்கும் பொழுது, மோவாப் ராஜா பாலாக் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக தூஷணமான வார்த்தையை, சாபமான வார்த்தையை சொல்லுவதற்கு பிலேயாமை அழைத்த பொழுது பிலேயாம் போகிறான். அவனுக்கு அவன் ஏறி சென்ற கழுதைக்கு தெரியுது, எதிரில் நிக்கிற தூதனை கழுதைக்கு தெரியுது. பிரியமானவர்களே, பிலேயாம் கண்ணு மூடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே பாருங்க, அதுக்கு அடுத்தது நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. ஆண்டவர் பிலேயாமின் கண்களை திறக்கிறார். திறக்கும் பொழுதுதான் அவன் பார்க்கிறான் தேவ தூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறதை. இன்றைக்கு பரலோக தரிசனங்களை, ஆண்டவருடைய சிங்காசனத்தை, தேவ பிரசன்னத்தை, தேவ மகிமையை நாம் உணராதபடிக்கு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவத்தை நாம் உணர்ந்தவர்களாக அவர் நம்முடைய கண்களை திறக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கட்டாயம் பரலோக தரிசனத்தை நம்மால் பார்க்க முடியும். தேவ வல்லமையை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்தபடியாக கேயாசி, எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாசினுடைய கண்கள் மூடப்பட்டிருக்குது. சீரிய ராஜா படையே, ஒரு நாட்டினுடைய படையே ஒரு மனிதனாகிய எலிசாவை தேடி பிடிப்பதற்காக வந்து சூழ்ந்து நின்றது. கேயாசி வெளியே வந்து பார்க்கும் பொழுது சீரிய நாட்டு படை நின்றதை பார்த்து அவன் அவன் அதிர்ந்து போனான், பயந்து நடுங்கினான். எலிசாட்ட போய் சொன்னப்ப எலிசா ஆண்டவர்கிட்ட நோக்கி ஒரே ஒரு விண்ணப்பம் பண்றான், ஆண்டவரே என்னுடைய கண்களை திறந்துருளுங்க அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் கேயாசினுடைய கண்களை திறக்கிறார். அவனுடைய கண்கள் அப்பொழுதுதான் பார்க்கிறது, எலிசா இருந்த மலையை சுற்றிலும் அக்கினி ரதமான குதிரைகளும் அக்கினி ரதங்களும் நிற்கிறதை கேயாசினுடைய கண்கள் காண்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளான நமக்கு வருகிற ஆபத்துகள், நமக்கு வருகிற விபரீதங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை தப்புவிப்பதற்கு எப்போதும் அக்கினியாகவும் அக்கினி ரதமாகவும் நம்மை சூழ்ந்து தேவனாகிய கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். தூதர்கள் நின்று கொண்டிருக்கிறார். அதை காண முடியாதபடிக்கு நம்முடைய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுப்போமா? என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் எப்போதும் திறந்திருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று தரும் பொழுது கட்டாயம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எல்லாம் நம்முடைய கண்களினாலே காண கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.